ஹாய் கோஸ்ட் லவ்வர்ஸ், பேய் பிரியர்களே எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டம் சின்னமனூரில் பாண்டிமீனாங்கிற பெண்ணுக்கு நடந்த திகிலூட்டு சம்பவத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். 1980ல் ஒரு அழகான கிராமங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா குடி தண்ணீருக்கு கிணத்துல போய் தான் தண்ணி எடுத்துகிட்டு வருவாங்க. அந்த ஒரு பெண்கள் காலையில் நேரத்திலேயே கிளம்பிடுவாங்க. ஒரு 5 மணிக்கெல்லாம் கிளம்பிடுவாங்க. அதே மாதிரி சாயந்தரம் ஒரு 3 மணிக்கு ஒரு தடவை எல்லா பெண்களும் சேர்ந்து போய் தண்ணி எடுத்துகிட்டு வருவாங்க. அன்றைக்கும் அப்படி தான், சம்பவம் நடந்த அன்றைக்கும் அப்படி தான். அந்த பெண்கள் எல்லாம் காலையில் 5 மணிக்கு கிளம்பிட்டாங்க. இந்த பாண்டி மீனாங்கிற பெண்ணு மட்டும், அந்த பெண்ணுக்கு 17 வயசு ஆகுது. அந்த பெண்ணை வந்து தூங்கிருச்சு அன்னைக்கு. அந்த பெண்ணை வந்து எழுப்பாமல் போயிட்டாங்க. அவங்க அம்மாவும் அதுக்கு முன்னாடியே எந்திரிச்சு வேலைக்கு போயிட்டாங்க. அந்த பொண்ணு தண்ணி பிடிச்சி வச்சுட்டு வேலைக்கு போயிட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாண்டி மீனா மட்டும் தனியாக தூங்கிக்கிட்டு இருக்காங்க. எந்திரிச்சு பார்க்குறாங்க, மணி வந்து பார்த்தீங்கன்னா 6 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. ஐயோன்ட்டு அடிச்சு பிடிச்சி எந்திரிச்சு போய் பார்க்குறாங்க. எல்லாருமே விட்டுட்டு போயிட்டாங்க. அந்த பொண்ணு சரி சாயந்தரம் நம்ம மட்டும் போய் எடுத்துகிட்டு வந்து வச்சிடலாம் தெரியாமல் அப்படின்னு சொல்லிட்டு வேலையை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த பெண்ணு பார்த்தீங்கன்னா மற்ற வீட்டு வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. எல்லா வேலையும் பார்த்து முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா குளிக்கலான்னு போனால் தண்ணி இல்லை. சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் கேட்க போனால் வந்தவங்க நீ தண்ணி பிடிக்க வரல, இல்லை எங்களுக்கு தண்ணி வேணும்னு சொல்லிட்டு தரமாட்டேங்கிறாங்க. என்ன பண்ணுறாங்க, சரி நம்மளே போய் எடுத்துகிட்டு வந்துடலாம், அம்மா வர்றதுக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்குது, அதுக்குள்ளே போய் நம்மளே போய் எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு என்ன பண்ணுது, தனியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 மணி போல் குடம் அந்த கயிறெல்லாம் எடுத்துகிட்டு தனியாக போகுது. கூட அவங்க தோழியும் கூட்டிகிட்டு போகுது. ஒரே ஒரு பொண்ணு மட்டும் கூட போகிறாங்க. இவங்க 2 பேரும் மட்டும்தான் தண்ணி பிடிக்க போயிருக்காங்க. அந்த கிராமங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே வந்துட்டு 6 மணிக்கு மேலே வெளியில் போக மாட்டாங்க. கன்னி பெண்கள் வெளில போக மாட்டாங்க, அனுப்பவும் மாட்டாங்க. அதே மாதிரி அன்டயத்துலேயும், அதாவது நைட்டு 12 மணி அந்த மாதிரி டயத்துலேயும் வெளியில் அனுப்ப மாட்டாங்க. அந்த பொண்ணு அவங்க அம்மா வர்றதுக்குள்ளே தெரியாமல் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தோழியும் கூப்பிட்டுட்டு போகிறாங்க. அவங்க தோழியும் அவங்க அம்மாட்ட சொல்லாமல் தான் வர்றாங்க. சொன்னால் அனுப்ப மாட்டாங்க. நம்ம விளையாண்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃப்ரெண்டோட வீட்டில் விளையாண்டுட்டு வரேன்னு சொல்லிட்டு பாண்டிமீனா வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அந்த 2 பேருமே வந்துட்டு கிளம்பிட்டாங்க தண்ணி பிடிக்கிறதுக்கு. இப்படியே வந்து நடந்து ஜாலியாக வந்து நடந்து பேசிக்கிட்டே போய்கிட்டே இருக்காங்க. அந்த கிணறு வந்துருச்சு. அந்த கிணறு இருக்கிற பகுதி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஆலமரம் இருக்கும் அந்த கிணத்துக்கு முன்னாடி. அந்த மரத்தை பார்த்தாலே பயமாக இருக்கும். அவ்வளோ வந்து த்ரில்லிங்கான மரமாக இருக்கும். ரொம்ப பெருசாக இருக்கும். காற்றடிச்சா அந்த மரமே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து ஒரு ஆள் மாதிரி உழுக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வந்து ரொம்பவுமே பயமுறுத்துகிற மரமாக தான் அந்த மரம் இருக்கும். அதிகமான விழுதுகள்லாம் இருக்கும். அது போக அந்த கிணத்துக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா யாருமே இருக்க மாட்டாங்க. அதுவும் அந்த டயத்தில் யாருமே இருக்க மாட்டாங்க. அப்படி அந்த ஒரு இதில் தான் வந்துட்டு இந்த பொண்கள் 2 பேரும் தனியாக போய்கிட்டு இருக்காங்க. இப்போ அவங்க பேசிக்கிட்டே போயிட்டு இருக்கிறனால அவங்களுக்கு அந்த மாதிரி எதுவுமே தெரியல. தனியாக வந்திருக்கவங்க மாதிரி எதுவுமே தெரியல. நல்லபடியாக பேசிக்கிட்டே போயிட்டுருக்காங்க. இடையிலலாம் பார்த்தீங்கன்னா மாங்காய் மரம் இந்த மாதிரிலாம் இருக்கும். அதில் பறித்து சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே போயிட்டுருக்காங்க பேசிக்கிட்டே. இப்போ பார்த்து பார்த்தீங்கன்னா கிணத்துக்கு பக்கத்தில் வந்துட்டாங்க. அந்த கயிற்றெல்லாம் கட்டி தண்ணி இழுக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா தெரியாமல் அந்த பாண்டி மீனாங்கிறோட பெண்ணோட வளையல் உள்ளே விழுந்துருது. அந்த பொண்ணு ரொம்ப வந்து அழுக ஆரம்பிக்குது. ஐயோ என் வளையல் போச்சு, அப்பா வந்து அடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுக ஆரம்பிக்குது. அம்மாவும் அடிப்பாங்கன்னு சொல்லிட்டு அழுக ஆரம்பிக்குது. அது அவங்க ஃப்ரெண்டு சொல்கிறாங்க, விடு நம்ம எடுத்துடலாம், எப்படியாவது எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கெட்டை வந்து உள்ளே போட்டுட்டு வந்துட்டு அவங்க எடுக்க வந்து ட்ரை பண்ணுறாங்க. மேலேருந்து அந்த கயிற்றுல கட்டி தான் இழுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு அதை எடுக்கவும் முடியல. ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களால எடுக்கவே முடியல. அப்போ தான் அந்த பாண்டிமீனாவோட தோழிக்கு ஞாபகம் வருது, எங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சால் ரொம்பவுமே என்னை அடிப்பாங்க, நம்ம வாடி வீட்டுக்கு போயிடலாம், நம்ம நாளைக்கு வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. நம்ம எடுத்த குடத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு நம்ம வீட்டுக்கு போயிடுவோம் வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. ஆனால் அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா வரவே மாட்டேங்குது. இல்லடி தங்க வளையல என்னை கொன்னே போடுவாங்க வீட்டில், அம்மா வந்து கஷ்டப்பட்டு எடுத்து கொடுத்துருக்காங்க, நான் வந்து இது எடுத்துகிட்டு தான் வருவேன், நீ வேணா போ அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் இருந்து இருந்து பார்க்குது. இந்த பொண்ணு வர்ற மாதிரியே இல்லை. அதனால அந்த பொண்ணு கிளம்ப ஆரம்பிச்சிருது. எனக்கு தெரியாதுப்பா, நான் போயிடுறேன், இல்லைன்னா எங்கள் அம்மா அடிப்பாங்க, நான் சொல்லிட்டு வரல, நான் போயிடுறேன், போயிட்டு வேணா உன்னை வந்து தேடினாங்கன்னா சொல்லிடுறேன் நீங்கள் இருக்கேன்னு சொல்லிட்டு அப்படின்ட்டு அந்த பொண்ணு வந்து ஓட ஆரம்பிச்சிருது இப்போ வீட்டுக்கு. ஏன்னா அவங்க வீட்டில் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக அவங்க அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க அவங்க அம்மா. அதனால வந்து அந்த பொண்ணு ஓடியே போயிடுது. இந்த பொண்ணு வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா வேலைக்கு போயிருக்காங்க, வர்றதுக்குள்ளே போயிடலாம் அப்படிங்கிற ஒரு தைரியம். ஏன்னா வந்துட்டு அவங்க அம்மா வர்றதுக்கு அங்கே வேலை ஒரு 6 மணிக்கு முடிஞ்சால் கூட வீட்டுக்கு வர்றதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆகும், அதுக்குள்ளே வீட்டுக்கு எப்படியாவது போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கு ஒரு தைரியம். அந்த பொண்ணு எடுக்க எடுக்க ட்ரை பண்ணி பார்க்குது, எப்படியாவது எடுத்துடலாம் அப்படின்ட்டு. ஆனால் வந்து எடுக்கிறது கஷ்டம்னு அந்த பொண்ணுக்கும் தெரியும். ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா தங்க வளையலாச்சு, அதனால வந்து எடுக்கலாம்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு எடுக்க வந்து ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்குது. அந்த தண்ணி இல்லாமல் வெறும் பக்கெட்டை மட்டும் உள்ளே விட்டு எடுக்க எடுக்க ட்ரை பண்ணுது. தண்ணி மட்டும் வருது, வளையல் வர மாதிரி இல்லை. இப்படியே பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கே தெரியாமல் ரொம்ப ரொம்ப நேரம் நின்றுச்சு போல். இப்போ 6 மணிக்கு மேலேயே ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு அந்த ஆலமரம் அப்படியே வந்துட்டு பயங்கரமாக வந்துட்டு காத்தடிக்குது. காத்தடிச்சு அந்த ஆலமரமே வந்துட்டு ஆடுற மாதிரி இருக்குது அந்த காற்றுல. அந்த பொண்ணு அதெல்லாம் கூட கவனிக்கல. அந்த வளையல் வளையன்னு சொல்லிட்டு ஓன்னு உட்காந்து அழுக ஆரம்பிச்சிருது. அப்படியே கீழே வந்து அந்த கிணத்துக்கு பின்னாடி கீழே உட்காந்து கையை வந்து அப்படியே வந்து கழுத்தை வந்து கீழே வந்து அந்த பொண்ணோட காலில் வச்சுட்டு கழுத்தை கீழே வச்சுட்டு அப்படியே வந்துட்டு அழுக ஆரம்பிக்குது. ஓன்னு அழுக ஆரம்பிக்குது. அந்த பொண்ணு மட்டும்தான் இருக்கப்ப வந்து நான் கொஞ்சம் இருட்டவே ஆரம்பிச்சிருச்சு. அந்த அழுகு சத்தம் மட்டும்தான் கேட்குது. அந்த பொண்ணு ரொம்ப நேரம் அழுதுகிட்டே இருக்கு. அந்த பொண்ணுக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சுன்னு கூட அந்த ஞாபகம் கூட இல்லாமல் வளையல் போயிடுச்சேன்னு சொல்லி தான் உட்காந்து அழுதுகிட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த டயத்தில் கிணத்துக்கு பக்கத்தில் ஒரு சத்தம் கேட்குது. எனக்கு தண்ணி கொடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சத்தம் கேட்குது. அந்த பொண்ணு எந்திரிச்சு பார்க்குது, யார் யாரும் வந்து தண்ணி எடுக்க வந்திருக்காங்களோ என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை யாராவது தண்ணி கேட்க வந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி முற்றி பார்க்குது, யாருமே இல்லை. மறுபடியும் உட்காந்துருக்கு. மறுபடியும் அப்படியே உட்காந்துட்டு அந்த மரத்தை இப்போ தான் பார்க்க ஆரம்பிக்குது. அந்த மரம் பார்க்கவே இப்போ பயமாக இருக்குது. அப்படியே யாருமே இல்லாமல் அப்படியே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த கூண்டுலலாம் குருவிகள்லாம் அடையிற டைம் அப்படியே வந்து கிச்சு முச்சு கிச்சு முச்சுன்னு சத்தமாக இருக்குது. ஒரே பறவைகள் சத்தமாக இருக்குது. அது அதிகமாக இருக்குது. அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டு இருக்குது. அதாவது அது அடையிற டைம் காட்டி பயங்கரமாக சத்தம் போட்டுட்டு அது அங்கேயும் இங்கேயும் போயிட்டு இருக்குது. அந்த சவுண்டே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பயமாக இருக்குது. இப்போ தான் அந்த பொண்ணுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பயம் வருது. நம்ம வந்து வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பயம் வருது. அந்த டயத்தில் சரி எந்திரிக்கலாம், நாளைக்கு வந்து பார்த்துக்கலாம், அம்மாட்ட எப்படியாவது சொல்லிடலாம்னு சொல்லிட்டு எந்திரிக்குது அந்த பொண்ணு. எந்திரிக்கும் போது தான் அந்த சத்தம் இன்னும் அதிகமாக கேட்குது. எனக்கு தண்ணி கொடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு அதிகமாக கேட்குது. யாரு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த பொண்ணு எல்லா பக்கமும் சுற்றி பார்க்குது, யாருமே இல்லை.
எதார்த்தமா சரி அந்த வளையல் இப்படி போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஞாபகத்தில் வந்து கிணத்தை எட்டி பார்க்குது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிணத்துல ஒரு உருவம் தெரியுது. அந்த உருவம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை கலரில் இருக்குது. அந்த பொண்ணு கூட ஒரு சந்தேகமாக இருக்குது, நம்ம உருவம் தான் அப்படி தெரியுதோ என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு நல்லா பார்க்குது. நிலா வெளிச்சம் அப்படியே வந்துட்டு கொஞ்சமாக இருக்குது. அந்த கிணத்துல நல்லாவே வெளிச்சமாக தான் இருக்குது. அப்படி வந்து பார்த்தீங்கன்னா குமிஞ்சு பார்த்தா அந்த உருவம் இப்போ நல்லா தெரியுது. அது ஒரு உருவமாக இருக்குது. அது ஒரு பெண் உருவம் மாதிரி இருக்குது. வெள்ளையா தலையெல்லாம் விரிச்சு போட்டு நல்லாவே அந்த உருவம் இப்போ கண்ணுக்கு தெரியுது. அந்த தண்ணிக்குள்ளே இருந்து மிதக்கிற மாதிரியே நல்லாவே தெரியுது. அந்த பொண்ணு ஒரு நிமிஷம் பார்த்தீங்கன்னா ஒரு 4 அடி பின்னாடி போயிடுது பயத்தில். அப்படியே வந்துட்டு படபடன்னு அடிச்சுக்க ஆரம்பிக்குது. இந்த உருவம் எதுவாக இருக்கும் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு படபடன்னு அடிச்சுக்க ஆரம்பிக்குது. அடிச்சுட்டு என்ன பண்ணுது, அப்படியே ஓட ஆரம்பிச்சிருது. நமக்கு வளையல் வேணாம், ஒன்று வேணாம், தண்ணி வேணான்ட்டு குடத்தையும் போட்டுட்டு கயிறையும் போட்டுட்டு எதையுமே எடுக்கலை, திரும்பி பார்க்காம ஓட ஆரம்பிக்குது. அந்த ஓடின ஸ்பீடில் பார்த்தீங்கன்னா காலில் கல்லு தடுக்கி விட்டு கீழே விழுந்துருது. தொப்புன்னு கீழே விழுந்துருது. விழுந்துட்டு நல்லாவே அடிபட்டுருச்சு. இப்போ அந்த பொண்ணுக்கு எந்திரிக்கவே முடியல. ஆனால் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு கை வந்து அந்த பொண்ணுக்கு வந்து நீட்டுற மாதிரி இருக்குது. அந்த பொண்ணு நினைக்குது, நம்ம கத்துனதுல யாரோ வந்துட்டு பரவாயில்ல நம்ம காப்பாத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து கையை கொடுக்குது. அந்த கையும் தூக்கி விடுது. தூக்கி விட்டுட்டு அப்படியே நிமிர்ந்து யாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மேலே முகத்தை பார்க்குது. முகத்தை பார்த்தா அந்த பொண்ணுக்கு தூக்கி வாரி போட்டுருது. ஏன்னா அந்த கிணத்துக்குள்ள பார்த்தா அதே உருவம், அதே வெள்ளையான அதே உருவம். ஒரு செகண்ட் அவ்வளோதான், அதுக்கு ஹார்ட் பீட்டே நின்ன மாதிரி ஆயிடுது. மறுபடியும் அந்த அந்த பொண்ணு அந்த கீழே விழுந்த இடத்துலயே மறுபடியும் கீழே விழுந்துருது பயத்தில். இப்போ பார்த்தீங்கன்னா காற்று அதிகமாக அடிக்க ஆரம்பிக்குது. இந்த முன்னை விட காற்று இப்போ ரொம்பவுமே அதிகமாக அடிக்குது. புயல் மாதிரி அடிக்குது. இங்கேயும் அந்த பொண்ணுக்கு கண்ணை கூட முழிக்க முடியல. அந்த அளவுக்கு காற்று பயங்கரமாக அடிக்குது. அந்த பொண்ணு தட்டு தடுமாறி எந்திரிக்குது, எந்திரிக்கவே முடியல. அப்படியே வந்துட்டு திரும்பி நல்லா கண்ணை தேய்ச்சிட்டு பார்த்தா அந்த உருவம் இப்போ எங்கேயுமே இல்லை. சுற்றி முற்றி அப்படியே நின்று பார்க்குது. மறுபடியும் எங்கேயும் போகாமல் நகராமல் அப்படியே வந்துட்டு அந்த பொண்ணு சுற்றி எல்லா பக்கமும் பார்க்குது. அந்த உருவம் எங்கேயாவது இருக்கான்னு சொல்லிட்டு பார்க்குது. எங்கேயுமே இல்லை. மறுபடியும் எப்படியாவது ஓடிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓட பார்க்குது. மறுபடியும் என்னையும் கூட்டிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு அந்த சத்தம் கேட்குது. அந்த பொண்ணு இப்போ நிற்கவே இல்லை, பயங்கரமாக ஓட ஆரம்பிக்குது. மறுபடியும் அந்த சத்தம் நல்லாவே கேட்குது. கூப்பிட்றேன்ல என்னையும் கூட்டிட்டு போ உன் கூட அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் கேட்குது. அந்த பொண்ணு மறுபடியும் நின்றுது. நின்றுட்டு அப்படியே வந்துட்டு நெஞ்சு மேலே கையை வச்சுக்கிட்டு படபடபடன்னு அடிச்சுக்குது. அப்படியே வந்துட்டு அப்படியே திரு திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு அப்படியே சுற்றி பார்க்குது. அந்த உருவம், அந்த சத்தம் எங்கேருந்து வருது, அந்த உருவம் எங்கேன்னு சொல்லிட்டு சுற்றி பார்க்குது. அந்த பிள்ளைக்கு மறுபடியும் பயங்கரமான அதிர்ச்சி என்னன்னா, அந்த ஒரு மரத்துக்கு பின்னாடி அந்த உருவம் அப்படியே தான் நிற்கிது. அது ஒரு பெண்ணோட உருவம் தான். கிட்டத்தட்ட இந்த பெண்ணு மாதிரியே தான் இருக்குது. ஒரு 20 வயசுக்குள்ளே தான் இருக்கும். அந்த பெண்ணு மாதிரியே இருக்குது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா பாதி உருவம் தான் இருக்குது. வெள்ளை கலரில் இருக்குது. தலையெல்லாம் விரிச்சு போட்டு இருக்குது. அப்படியே நிழல் மாதிரி பாதி உருவம் தான் தெரியுது. ஆவி மாதிரி தான் இருக்குது. அந்த பொண்ணுக்கு மறுபடியும் வந்துட்டு கண்ணை இறுக்கி மூடிடுது. இறுக்கி மூடிட்டு ஓட ஆரம்பிச்சிருது. என்ன நடந்தாலும் திறக்கக்கூடாதுன்ட்டு இறுக்கி மூடிட்டு உயிரை கையில் பிடிச்சிக்கிட்டு இப்போ ஓடுது. பயங்கரமாக ஓடி என்ன வந்து பார்த்தீங்கன்னா ஊருக்கு கொஞ்சம் தூரம் தான் இருக்குது. ஊரை நெருங்கிடுச்சு. அந்த அளவுக்கு ஓடி வந்துருச்சு. இப்போ ஓடி வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து ஊர் பக்கத்தில் வந்து கீழே விழுந்துருது. தொப்புன்னு கீழே விழுந்துருது.
விழுந்து மயக்கமான பிள்ளை தான். அதுக்கப்புறம் ஊர்க்காரங்களாம் வந்து தண்ணி தெளித்து எழுப்புறாங்க, எந்திரிக்கவே இல்லை. அவங்க அம்மா வேலைக்கு போனவங்களும் வந்துடுறாங்க. வந்துட்டு அவங்களும் பிள்ளைய காணோம்னு தேடிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஊர்க்காரங்களாம் சொல்லி அவங்க அம்மாவும் வராங்க. அப்படியே தூக்கிட்டு போகிறாங்க. தூக்கிட்டு போய் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி தெளித்து என்னென்ன பண்ணி பார்க்குறாங்க. அந்த பொண்ணு எந்திரிக்கவே மாட்டேங்குது. எந்த அசைவுமே இல்லை. இப்போ அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த ஊரெல்லாம் அப்போல்லாம் வந்து வைத்தியர் இருப்பாங்க ஊருக்குள்ளேயே, அவங்கள வச்சு தான் பார்ப்பாங்க. வைத்தியத்தை கூப்பிட்டுட்டு வாங்கன்னு சொல்லிட்டு ஒரு அம்மா இருக்காங்க, அவங்கள தான் கூப்பிட்டு வராங்க. கூப்பிட்டு வந்துட்டு பார்க்குறாங்க. அவங்களும் எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு எல்லாம் நல்லா தான் இருக்குது, ஆனால் வந்து அந்த பொண்ணு ஏன் எந்திரிக்கலன்னு தெரியல, கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி பார்ப்போம், விடு நீங்கள் நைட்டுக்குள்ளே வெயிட் பண்ணி பார்ப்போம், காலையில் வந்து நம்ம என்னென்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்துட்டு போயிடுறாங்க. இப்போ வேறு எதுவும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா போயிடுறாங்க. இவங்களும் அந்த அவங்க அம்மாவும் என்ன பண்ணுறாங்க, அந்த பொண்ணை வந்து படுக்க வச்சுட்டு பக்கத்துலேயே உட்காந்துருக்காங்க. எப்போ வந்து கண்ணு முழிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டே இருக்காங்க. அவங்களவே மறந்து அவங்க தூங்கிடுறாங்க. இப்போ மணி பார்த்தீங்கன்னா ஒரு 1 மணி இருக்கும். அந்த பொண்ணு சட்டுன்னு எந்திரிக்குது. எந்திரிச்சு உட்காந்துருக்கு. உட்காந்துக்கிட்டு தண்ணி தண்ணி தண்ணிங்குது. அவங்க அம்மா எந்திரிச்சிடுறாங்க. அசந்து தூங்கினவங்க எந்திரிச்சிட்டு பொண்ணு எந்திரிச்சிட்டலேன்ட்டு அவங்களுக்கு ஒரே சந்தோஷம், பரவாயில்ல கண்ணு முழிச்சு எந்திரிச்சிட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு. அவங்க என்ன பண்ணுறாங்க, தண்ணி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. தண்ணி தவிக்குது போல அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. தண்ணியை வந்து மட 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 மடன்னு குடிக்கிறான். வந்து எப்பயுமே இல்லாமல் அந்த பொண்ணு புதுசாக வந்து அப்படி குடிக்குது தண்ணியை. பயங்கரமாக அப்படியே உடம்பெல்லாம் வந்து நனையிற மாதிரி குடிச்சிட்டு அப்படியே மடி செம்பு வந்து கீழே கையில் கொடுக்காம கீழே வைக்காம டொம்முன்னு கீழே போடுது. கீழே போட்டுட்டு மறுபடியும் அப்படியே கொஞ்சம் நேரம் வெறிக்கி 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 உட்காந்து இருந்துட்டு மறுபடியும் அப்படியே பெட்லேயே படுத்துருது. அவங்க அம்மா சரி காலையில் பார்த்துக்கலாம் என்னென்னு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொண்ணு கண்ணு முழிச்சதே பெரிய சந்தோஷம்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அதெல்லாம் கண்டுக்கல. அவங்க அம்மாலாம் தொடச்சி விட்றாங்க. தொடச்சி விட்டு அவங்களும் நிம்மதியாக தூங்க போயிடுறாங்க. காலையில் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு எழுப்பி எழுப்பி பார்க்குறாங்க, எந்திரிக்கவே இல்லை. சரி கொஞ்சம் நேரம் ஆகட்டும், கொஞ்சம் ஏதோ நேற்று ஏதோ பயந்ததில் அப்படி இருக்கா போல், காலையில் போய் ஒரு மந்திரிச்சு விட்டுறலாம் கோயிலில் போய் அப்படின்னு நினச்சிட்டு அவங்க அம்மா நினச்சிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பொண்ணு வந்து கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் எந்திரிக்குது. எந்திரிச்சு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக நடந்துக்குது இப்போ. அதாவது அந்த பொண்ணு பாண்டிமீனா மாதிரி இல்லாமல் வித்தியாசமாக நடந்துக்குது. என்னென்னா அந்த பொண்ணுக்கு ஒப்பனை செய்கிறதே பிடிக்காது. அதாவது தன்னை அலங்காரம் பண்ணிக்கிறதே பிடிக்காது அந்த பொண்ணுக்கு இதுக்கு முன்னாடி. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் கண்ணாடி முன்னாடியே நிற்கிது. அந்த பொண்ணுக்கு பூ வைக்கிறதே சுத்தமாக பிடிக்காது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பூ வந்துட்டு விற்று போனாலே போதும், பூவை நிறையா வாங்கி வாங்கி பூ வச்சுக்குது. நிறைய வந்து கண்மை போடுது. கண்மை அவங்க வீட்லேயே இல்லை, பக்கத்து வீட்டில் அவங்க ஃப்ரெண்டுகிட்ட வாங்கிட்டு வந்து கண்மை போடுது. அவங்களுக்கு எல்லாமே புதுசாக இருக்குது. என்ன நம்ம பொண்ணு இந்த மாதிரி நடந்துக்க மாட்டாளே, அவளுக்கு இதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காதே சுத்தமாக, என்ன இப்படி பண்ணுறா அப்படின்னு பார்க்குறாங்க. அதே மாதிரி வேலைக்கு அந்த பொண்ணு போகலை, அந்த பொண்ணுக்கு விருப்பமும் இல்லை. இதாவது சாக்கு சொல்லிடுது, எனக்கு வகுத்து வலிக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சாக்கு சொல்லிட்டு அந்த பொண்ணுகளோ அந்த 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 பொண்ணோட தோழிகளோட இப்போ வேலைக்கும் போகிறதில்ல. அவங்களாம் தோட்டத்து வேலைக்கு தான் போவாங்க எல்லாருமேவும். அந்த தோட்டத்து வேலைக்கு இப்போ போகிறதில்ல, வீட்டில் தான் இருக்குது. அவங்க அம்மாவும் வந்து என்ன பண்ணுறாங்க, சரி பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க வேலைக்கு போனால் தானே வந்துட்டு அவங்களுக்கு சாப்பாடு, அதனால வந்து அவங்க அம்மா வேலைக்கு கிளம்பிடுறாங்க. பொண்ணு வீட்டில் இருக்கட்டும்னு சொல்லிட்டு வேலைக்கு கிளம்பிடுறாங்க. வீட்டில் வந்து அவங்க வேலைக்கு போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எந்த வேலையும் செய்யாமல் எப்போ பார்த்தாலும் கண்ணாடி முன்னாடியே நின்றுட்டு தன்னை அலங்காரம் பண்ணிக்கிட்டும் வீட்டில் இருக்கிற தண்ணி குடத்தோட தண்ணி எங்கே பார்த்தாலும் எடுத்து மட மட மடன்னு குடிக்கிறேன்னு சொல்லிட்டு எல்லாமே கொட்டி விட்டுருது. அந்த பொண்ணு தண்ணியே குடிக்கலைன்னா கூட சில நேரங்களில் நடந்து போகும்போது பார்த்தீங்கன்னா ஈர சுவடு இருக்குது. அவங்க அம்மா இதெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்காங்க.
இது எல்லாத்தையுமே கவனிச்சுக்கிட்டு இருந்த அவங்க அம்மா என்ன பண்ணுறாங்க, அந்த பூசாரி வந்துட்டாரான்னு சொல்லிட்டு போய் விசாரிக்கிறாங்க. அவர் அடுத்த நாள் வர்றதா அவங்களுக்கு தகவல் தெரியுது. அவங்க வந்தோடனே முத வேலையாக நம்ம மகளை கூட்டு போய் காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்துட்டு எப்பயும் போல் அவங்க வேலைக்கு போயிடுறாங்க. அந்த பொண்ணு அந்த வேலையை அப்படியே தான் பார்த்துக்கிட்டு இருக்கு. அதாவது அதிகமாக ஒப்பனை செய்கிறதும், கண்ணாடி பார்க்குறதும், தண்ணி பிடிச்சி கொட்டி விடுறதும் இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்குது. வெளியில் வந்து அவங்க தோழிகளோட போகிறதில்ல, வேலைக்கு போகிறதில்ல, இந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கு. அவங்க அம்மா நினைக்கிறாங்க, ஒரு நாள் தானே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு அந்த பூசாரி வந்தாலுமே முத வேலையாக என்னன்னு பார்த்துருவோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள அன்னைக்கு நைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நிகழ்வு நடக்குது. என்னன்னு பார்த்தா பாண்டிமீனா நல்லா தூங்கிட்டு இருக்கான். அப்போ தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு 1 மணி இருக்கும். எந்திரிச்சு பயங்கரமாக அலறா, தூக்கத்தில் வந்து பயந்த மாதிரி. அவங்க அம்மாவும் அலறிடிச்சு எந்திரிச்சுறாங்க. என்னம்மா என்னம்மான்னு கேட்குறாங்க. அப்போ சொன்ன விஷயந்தான் அவங்க அம்மாவை யோசிக்க வைக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு நிறைய தண்ணி வேணும், எனக்கு தண்ணி இல்லாமல் இங்கே இருக்கவே முடியலை, தண்ணிக்குள்ளே இருந்தே பழகிட்டேன் நான், இப்போ எனக்கு தண்ணி வேணும், எனக்கு தண்ணி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே வந்துட்டு கூச்சல் போடுறான். அவங்க அம்மாவும் என்ன பண்ணுறாங்க, முதல்ல வந்து புரியாமல் குடிக்கிறதுக்கு தான் தண்ணி கேட்குறான்னு சொல்லிட்டு தண்ணி எடுத்து வந்து கொடுக்குறாங்க. அதை வந்து ஓங்கி தள்ளி விட்டுறான். மறுபடியும் குடத்தவே எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க, அதையுமே தள்ளி விட்டுறான். எனக்கு தண்ணி வேணும், தண்ணி இல்லாமல் என்னால் இருக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா என்ன பண்ணுறாங்க, பொறுத்து பொறுத்து பார்க்குறாங்க. இவர் ரொம்ப கத்தியும் கூச்சல் போடுறதும் ஒரு மாதிரி எல்லாத்தையுமே தள்ளி விட்டு உடச்சிக்கிட்டு இருக்கிறதுனால அவங்க அம்மா ஓங்கி ஒரு அறை அரைஞ்சிடறாங்க. அதுக்கப்புறம் என்னங்க, அப்படியே மறுபடியும் வந்து கீழே விழுந்துறா. கீழே விழுந்து மயக்கமாயிருது. அவங்க அம்மா சரி சும்மா நடிக்கிறா அப்படின்னு நினைக்கிறாங்க. என்னதான் காலைல பார்த்துக்கலாம், இவ ரொம்ப ஓவரா பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா விட்டுறாங்க. அந்த புள்ள பார்த்தீங்கன்னா நைட்டு வரைக்கும் அப்படியே இருக்குது, மயங்கி கிடந்த நிலையிலேயே இருக்குது. இப்போ வந்து நல்லாவே தூங்கிடுச்சு. காலையில் வந்து அவங்க வேலைக்கு போகிறதுனால வந்துட்டு அந்த பொண்ணை வந்துட்டு எழுப்புறாங்க. எழுப்பிட்டு இந்த வீட்டை பார்த்துக்க நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, கோவத்தில் வந்து சரியாக கூட எழுப்பாமல் அப்படியே போயிடுறாங்க. அவங்க வேலைக்கு கிளம்பி போயிடுறாங்க. அந்த பொண்ணு அப்படியே தான் கிடந்திருக்கு. திரும்பி வர்றாங்க. திரும்பி வந்துட்டு சாயந்தரம் ஆயிடுது. சாயந்தரம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு அப்படியே தான் அந்த இடத்துலயே தான் கிடந்திருக்கு. அவங்க அம்மாவுக்கு ரொம்பவுமே பயமாயிடுச்சு. ஐயோ தப்பு பண்ணிட்டோமே, அந்த பிள்ளை என்னன்னு பார்த்துட்டு போயிருந்துருக்கணுமே, நம்ம பிள்ளைக்கு என்னாச்சோ ஏதாச்சும் சொல்லிட்டு மறுபடியும் என்ன பண்ணுறாங்க, அந்த பூசாரி வந்து அவரும் வந்து வந்துட்டதா வந்து தகவல் சொல்கிறாங்க. என்ன பண்ணுறாங்க, எழுப்பி எழுப்பி பார்க்குறாங்க, தண்ணிலாம் ஊற்றி பார்க்குறாங்க. என்ன பண்ணியுமே வந்துட்டு அந்த பொண்ணு மறுபடியுமே எந்திரிக்கல. ஆனால் அதை விட எந்திரிக்கல. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா காய்ச்சல் வந்து அனல் கொதிக்குது, பக்கத்துலேயே யாரும் போக முடியல, அந்த அளவுக்கு காய்ச்சலாக இருக்குது. அது கரெக்டாக வந்து அந்த பூசாரியும் வந்துடுறாரு. கேள்விப்பட்டு என்னம்மா பார்க்கணும்னு ஏதோ சொல்லியிருந்தியாமலே அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டு வந்துடுறாரு. ஐயா வந்து இப்படிலாம் நடக்குது, என்னன்னு நீங்கள் தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இவங்க வந்து என்ன பண்ணுறாரு, அந்த பொண்ணை வந்துட்டு அவருமே வந்துட்டு எழுப்பி பார்க்குறாரு, தண்ணியெல்லாம் தெளிச்சு பார்க்குறாரு, திண்ணூரெல்லாம் பூசி பார்க்குறாரு. அந்த பொண்ணு வந்து எந்த அசைவுமே இல்லாமல் இருக்குது. என்ன பண்ணுறாங்க, தூக்கிட்டு போய் வந்து ஒரு பெட்டில் வந்து படுக்க வச்சுறாங்க. படுக்க வச்சுட்டு இருமா நீ வந்து பூஜைக்கெல்லாம் ரெடி பண்ணுமா, அந்த பொருள்லாம் வாங்கிட்டு வந்து ரெடி பண்ணுமா, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வீட்டுக்கு போகிறாரு. வீட்டுக்கு போயிட்டு அதுக்கு தேவையான பொருட்கள்லாம், அந்த பேய் ஓட்டுற நிகழ்வுக்கு தேவையான பொருட்கள்லாம் அவர் எடுத்துக்கிட்டு வர்றாரு. அந்த அம்மாவும் வந்துட்டு பூஜைக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சிடுறாங்க. நீ ஒன்றும் பயப்படாதம்மா, நம்ம வந்து இதை சரி பண்ணிடலாம், நீ ஒன்றும் பயப்படாத, அது அது ஏதோ ஒரு ஆன்மா தான் வந்து பார்த்து தான் பயந்துருக்கான் பொண்ணு, வேற ஒன்றும் இல்லை, நான் சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூசாரி வந்து அந்த பேய் ஓட்டுற வேலையை வந்து ஆரம்பிக்கிறாங்க. அவங்களும் வந்து என்னென்னமோ பண்ணி பார்க்குறாங்க. அந்த பொண்ணு எந்திரிக்கவே இல்லை, எதுவுமே நடக்கலை.
பூஜை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க அம்மாவுக்கு ரொம்பவுமே பயமாயிருது. நம்ம பொண்ணுக்கு எதுவும் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு அப்பப்போ போயிட்டு மூச்சு இருக்கான்னு பார்த்துட்டு வராங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அவங்க பயந்து போயிருக்காங்க. ஏன்னா அந்த பொண்ணு இருந்த நிலைமையும் அப்படி தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்துட்டு நம்ம இறந்து போனால் எப்படி இருப்போமோ அந்த மாதிரி தான் ரொம்பவுமே அசைவில்லாமல் ஒரு மாதிரியே வந்துட்டு அந்த பொண்ணு படுத்திருக்கு. அவங்க அம்மாவுமே அப்படி தான் நினைக்கிறாங்க. ஆனால் வந்து மூச்சு இருக்குது, ஆனால் அந்த பொண்ணு அப்படி இருக்குது, எந்த வித அசைவும் இல்லாமல். ஆனால் பயங்கரமாக வந்துட்டு கொதிக்குது, அனல் கொதிக்குது, அந்த மாதிரி தான் இருக்குது. அவங்களுக்கு பயந்து போயிருக்காங்க. அந்த பூசாரி வந்து அவங்க வேலையை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இல்லை யாருமே எதிர்பார்க்காத டயத்தில் ஒரு டயத்தில் பயங்கரமாக கூச்சல் சத்தம் கேட்குது. என்னென்னு பார்த்தா அவ்வளோ நேரம் அப்படி படுத்திருந்த பொண்ணு எந்திரிச்சு இப்போ உட்காந்துருக்கு. கீழே வந்து குமிஞ்சுக்கிட்டு ஒரு மாதிரி தலையெல்லாம் விரிச்சு போட்டு கீழே குமிஞ்ச மாதிரி உட்காந்துருக்கு. அப்படியே வந்துட்டு எந்திரிச்சு நடந்து வருது. அவங்கெல்லாம் அதிசயமாக பார்க்குறாங்க. அவங்க அம்மாலாம் ஆச்சரியமாக பார்க்குறாங்க. இன்ன வரைக்கும் இப்படி கிடந்தவ எப்படி எந்திரிச்சு உட்காந்துருக்கா, எப்படி வந்து நடக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆச்சரியமாக பார்க்குறாங்க. அந்த பொண்ணு அப்படியே நடந்து வருது. நடந்து வந்து அந்த பூசாரி வந்து ஒரு வட்டம் மாதிரி போட்டு வச்சிருப்பாரு. அந்த வட்டத்துக்குள்ளே வந்து அதுவாக உட்காருது. இப்போ உட்காந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கீழே குமிஞ்சுக்கிட்டு அப்படியே அமைதியாக உட்காந்து கீழே குமிஞ்சு அப்படியே கீழே வந்து தரையை பார்த்துக்கிட்டே வந்து குருகுருன்னு தரையை பார்த்துக்கிட்டே வந்துட்டு அப்படியே உரு உருன்னு உட்காந்துருக்கு. அவர் வந்துட்டு என்னென்னமோ பண்ணி பார்க்குறாரு. சாட்டையால் அடிச்சு பார்க்குறாரு, வேப்பையால் அடிச்சு பார்க்குறாரு, என்னென்னமோ அடிச்சு வந்து கேட்குறாரு. வாயவே திறக்க மாட்டேங்குது, சொல்லவே மாட்டேங்குது. யார் எதுக்கு வந்திருக்கேங்கிறத விஷயத்த சொல்லவே மாட்டேங்குது. ஒரு கட்டத்துக்கு மேலே அவர் தீர்த்தம் தெளிக்கிறாரு, என்னமோ பண்ணுறாரு. ரொம்ப நேரம் கழிச்சு தான் வாயை திறக்குது. என்ன சொல்லுதுன்னா, நான் விலகி போயிடுறேன், இந்த பொண்ணுலேருந்து நான் விலகி போயிடுறேன், உடம்புல இருந்து விலகி போயிடுறேன், என்னைய விட்டுருங்க அப்படின்ட்டு அதை மட்டும்தான் சொல்லுதே தவிர யார் எதுக்கு இப்படி வந்து பிடிச்சிருக்க அந்த பொண்ணை, நீ யார் என்ன ஏதுன்னு எதை கேட்டாலும் எதுக்குமே பதில் இல்லை, நான் போயிடுறேன்னு மட்டும்தான் சொல்லுது. இவருமே வந்துட்டு அவருக்குமே ஒரு இதாக தான் இருக்குது. ஏன்னா வந்து அதை சொல்லிட்டா அது வந்து நிரந்தரமாக வந்து அதை விலக்கி வச்சிடலாம். அதை சொல்லாதனால ரொம்பவுமே அடம்பிடிக்கிறதுனால அவருக்கு இதாக தான் இருக்குது. சரி இந்த பொண்ணுக்கு எதுவும் ஆயிருமோ அப்படின்னு பயந்துட்டு, ஏன்னா வந்து அது கோவத்தில் அந்த பொண்ணு எதுவும் பண்ணிருமோன்னு பயத்தில் அவங்க என்ன பண்ணுறாங்க, இப்போதைக்கு நமக்கு விலக்கி வச்சா போதும்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுறாங்க, அந்த ஆவியை வந்து அந்த பொண்ணு உடம்புலேருந்து விளக்கிடுறாங்க. விளக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த பூசாரி வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு அவங்க அம்மாவை கூப்பிட்டுட்டு சில விஷயங்கள் சொல்கிறாரு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த பொண்ணு வந்து யார் எவருன்னே இன்னும் சொல்லலாமா, வந்துட்டு இது வந்து நிரந்தரம் கிடையாது, இந்த பொண்ணு மறுபடியும் வந்து நம்மளை ஏமாற்றிட்டு எப்போ வேணாலும் மறுபடியும் அந்த பொண்ணோட உடம்புல அந்த ஆவி வந்து மறுபடியும் போடலாம். நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த பொண்ணை வந்து ரொம்ப பத்திரமா பார்த்துக்கோங்க, வெளியில் எதுவும் அனுப்பாதீங்க, இந்த டயத்துலலாம் வெளியிலே சுத்தமாக அனுப்பாதீங்க, நீங்களே இருந்து பத்திரமா பார்த்துக்கோங்க, நான் தாயத்தெல்லாம் கட்டி விட்றேன், அது எந்த காரணத்தை கொண்டும் கழட்டக்கூடாது, கழட்டின நேரத்தில் அந்த பொண்ணு திரும்பி கூட வரலாம், அதனால வந்து நீங்கள் வந்து ரொம்பவுமே பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போயிடுறாரு. அவங்க அம்மாவுக்குமே ரொம்ப பயமாக இருக்குது, இது எப்படா நம்ம வந்துட்டு இதை பாதுகாப்பாக அவளை பார்த்துக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பொண்ணு வந்து எந்திரிச்சு இப்போ சரியாயிருச்சு. காலையில் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயும் போல நார்மல் ஆயிருச்சு. அந்த பொண்ணுக்கு வந்து அவங்க அம்மா கொஞ்சம் கொஞ்சமாக சொல்கிறாங்க, இப்படிலாம் நடந்ததுன்னு சொல்கிறாங்க. அப்போ தான் வந்து அந்த பொண்ணு வெளியில் போகாமல் இருக்கும் பயந்துட்டு. அதனால் வந்து அவங்க அம்மா வந்து சொல்கிறாங்க, இப்படிலாம் வந்து நீ பாதுகாப்பாக இருக்கணும், வெளியில் போகக்கூடாது, அது எப்போ வேணாலும் மறுபடியும் இப்படி சொல்லியிருக்காங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் விட்டுட்டாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த பொண்ணு இயல்பாக இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா தோழிகளோட பேச ஆரம்பிக்குது. கொஞ்சம் வெளியில் போய் உட்காந்து பேச அந்த மாதிரிலாம் இருக்குது. ரொம்ப வந்து வெளியில் போகலைன்னா கூட பக்கத்து வீட்டில் வரைக்கும் அந்த பொண்ணோட ஃப்ரெண்டு வீட்டில் வரைக்கும் போகிற மாதிரிலாம் அந்த பொண்ணு நார்மலாக இருக்குப்ப. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த சத்தம் அப்பப்போ கேட்குது அந்த பொண்ணுக்கு. எனக்கு தண்ணி வேணும், எனக்கு தண்ணி வேணும், என் கூட வந்துரு, என் கூட வந்துரு, என்னைய கூட்டிகிட்டு போ அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரி ஒவ்வொரு வார்த்தைகள் அப்பப்போ அந்த பொண்ணு விளையாண்டுட்டு இருக்கும்போது அந்த தோழிகளோட இருக்கும்போது இந்த பொண்ணு காதுக்கு மட்டும் அந்த சத்தம் வந்து கேட்குது. இந்த பொண்ணுவே அந்த கொஞ்சம் பாதிப்பாகவே தான் இருக்குது. அதாவது கொஞ்சம் ரொம்பவுமே வந்துட்டு அந்த ரொம்ப கலகலன்னு சிரித்து பேசி அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஒரு மாதிரி அமைதியாக வந்து இப்படியே தான் இருக்குது. இது வெளியிலையும் அந்த பொண்ணு யார்ட்டையுமே சொல்லலை. இப்படியே வந்து அந்த கேட்டுட்டு இருக்கிறத வந்து அந்த பொண்ணு இப்போ அதாவது கல்யாணமெல்லாம் ஆகி ரொம்ப வருஷம் கழிச்சு அந்த பொண்ணு சொல்லி தான் அவங்க அம்மாவுக்கே தெரியுதுமா. அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவுக்கே தெரியாதான் அந்த சத்தம் வந்து அடிக்கடி கேட்குறதும், இந்த மாதிரி வந்து என் கூட வந்துரு அப்படின்ட்டு அப்பப்போ வந்து இந்த கூப்பிட்றதும் இது வந்து நடந்துக்கிட்டு தான் இருந்திருக்கு. நைட் நைட் வந்து பார்த்திங்கன்னா அந்த பொண்ணுக்கு கனவுகள்லாம் வந்து பயமுறுத்துகிற மாதிரிலாம் வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் வந்து அந்த பொண்ணு வந்து வெளியவே சொல்லலை. அந்த பொண்ணுக்கு பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. கல்யாணம் பண்ணி வச்சு அந்த மாப்பிள்ளை ஊருக்கு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பொண்ணுக்கு அந்த மாதிரி சத்தம் எதுவுமே கேட்கறது இல்லையா. அப்போ நல்லாவே இருக்கா அந்த பொண்ணு. ஆனாலும் கூட இவங்க ஊருக்கு வரும்போது, அந்த பாண்டிமீனாவோட ஊருக்கு வரும்போது அந்த பொண்ணு எதுவுமே வெளியில் போகாதான். 6 மணி வரைக்கும், 6 மணி வரைக்கும், 6 மணிக்கு அப்புறமும் வேறு மத்தியான டயத்தில் அந்த மாதிரி டயத்தில் வெளியில் போகாமல் பயமாக தான் இருக்குமா அந்த பொண்ணுக்கு. திருப்பி கேட்குமோ, அந்த சத்தம் கேட்குமோ, அந்த உருவம் தட்டுப்படுமோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கு இன்னும் கூட அந்த பயம் இருக்கும் அவங்க ஊருக்கு போகும்போது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கல்யாணம் பண்ணி போன ஊரில் எந்த பிரச்சனையும் இல்லையா. நைட்டு 12 மணி வரைக்கும் கூட வெளியில் உட்காந்து பேசுவாங்களா, விளையாடுவாங்களா. ஆனால் வந்து அந்த மாதிரி எந்த சத்தமும் கேட்கறதுல எந்த பயமும் இல்லையா அவங்க. இதோட இந்த கதை முடிஞ்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹாய், வணக்கம்.